சுப்பிரமணிய பட்டர் தவறா சொல்லிட்டாருன்னா வாரியார் சுவாமிகள் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாருங்க. ஒரு தப்பா சொல்லலைங்காரு, அவர் சரியாதான் சொல்லியிருக்காருங்க. அது எப்படிங்க அமாவாசை திதி அன்னைக்கு பௌர்ணமின்னு சொன்னா அது எப்படி சரியாகும்? 15 திதி இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஏகாதசி, துவாதசி, திரையோதசின்னு வரிசையா இருக்கும். 15 திதி இருக்கு, 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 15 திதியும் 27 நட்சத்திரங்களும் என்ன செய்யுமா, அடுத்து தான் வரப்போறதுக்கு முன்னாடி அம்மனை போய் தரிசனம் செய்யுமாங்க. இப்படி பெரியவங்க சொல்றாங்க. இப்ப நம்ம ஏதாவது ஒரு வேலை ஆரம்பிக்கணும்னா சாமி கும்பிடுற மாதிரி சொன்னோம்லா, தறியை தொட்டு கும்பிட்டு மோட்டரை ஆன் பண்ணுவோன்னு சொன்னானா, அது மாதிரி மேடையை மைக்கை தொட்டு கும்பிட்டு பேச ஆரம்பிப்போன்னு சொன்னோமா, அது மாதிரி இந்த திதிகள் 15 திதிகளும் 27 நட்சத்திரங்களும் என்ன செய்யுமா, அம்பாள் தானே ஆற்றலின் வடிவம், சக்தியின் வடிவம் அவங்க தானே. அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் கேட்டு உத்தரவு கேட்டுட்டு தான் போய் அது வேலையை பார்க்க போகுமா. அப்படி அமாவாசை முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பௌர்ணமி காலம். பௌர்ணமி அன்னையில சாயங்காலத்துல இருந்து அமாவாசை காலம், இது உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த அமாவாசை முடிஞ்சு பௌர்ணமி வரணும்ல. இவர் அபிராமி அம்மாளை நினைச்சு தானே தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு சுப்பிரமணிய பட்டர். அவர் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கையில பௌர்ணமி திதி வந்து அம்பாள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்கு, நான் அடுத்து வரப்போறேன், அதுக்கு நீங்க உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்ததை அவர் பார்த்துருக்காரு. வணங்கிக்கிட்டு இருந்ததை அவர் மனக்கண்ணில் பார்த்துருக்காரு. அந்த நேரம் வந்து சரபோஜி மன்னர் கேட்டிருக்காரு, இன்னைக்கு என்ன திதின்னு. அவர் என்னதை பார்த்துக்கிட்டு இருக்காரு? பௌர்ணமி திதி நான் வரப்போறேன்னு உத்தரவு கேட்டுக்கிட்டு இருக்கதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரோட மனக்கண்ணில் பார்த்துக்கிட்டு இருக்காரு. காதுல என்ன கேட்டது? இன்னைக்கு திதி என்ன? பௌர்ணமி திதின்னு பதில் சொன்னார். இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. எதுவுமே காரணம் இல்லாம முன்னோர்கள் செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளம் இது.